எனக்கு அன்பானவர்களே, நமக்கு எல்லார்கிட்டையும் நமக்கு தயவு கிடைக்கணும். விலை கொடுத்தாவது தயவை வாங்குங்க. ஆமென். ஏழைக்கு கொடுத்து தயவை வாங்குங்க. தேவனுடைய ஆலயத்துல பணிவிடை செய்து ஊழியம் செய்து தயையை வாங்குங்க. இந்த தயவு இருந்தா உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் சின்ன வேலையை நீ செய்தாலும் பரிபூர்ணம் உண்டாகும். ஏனென்றால் உன் மேல இருக்கிற தயை விசேஷமானது, விசேஷமானது. தயை பெற்றவனை அடிமையாக்கினாங்க, அங்க அவனால இருக்க முடியல. தயை பெற்றவனை சிறையில் அடி அடைத்தாங்க, அங்க சிறைச்சாலை அவனை வைத்து கொள்ள முடியல. தயை பெற்றவனை மீன் முழுங்கிற்று, ஆனாலும் அந்த மீன் அவனை ஜீரணிக்க முடியல. தயை பெற்றவனை சிங்கத்தின் கெபியில போட்டாங்க, ஒன்னும் நடக்கல. பிரியமானவர்களே, நாம ஏன் இந்த தயையை பெற்றுக்கொள்ளக்கூடாது? நாம ஏன் இந்த தயை உள்ள மனுஷனாய் மாறக்கூடாது? எதுக்கு நம்ம கோபத்தோட பேசணும்? எதுக்கு எரிச்சலோட பேசணும்? எதுக்கு மற்றவங்களை பற்றி பேசணும்? ஆமீன். இந்த தயையை பெற்றுக்கொண்டால் நீ நல்ல புருஷனா இருப்ப, நீ நல்ல மனைவியா இருப்ப, நீ ஆசீர்வாதமான பிள்ளைகளா இருப்பீங்க.